ரகசிய வாக்கெடுப்பு கோரி OPS அணியினர் உரத்த குரல் கொடுக்க, அதையே வலியுறுத்தி முக்கிய எதிர்க்கட்சியான திமுகவினர் கடுமையான அமளி, பேப்பர் கிழிப்பு, இருக்கைகள் மேலேறி ஆர்ப்பாட்டம், பேரவைத் தலைவரை சூழ்ந்து போராட்டம், இவற்றின் தொடர்ச்சியாக அடுத்தடுத்து அவை ஒத்திவைப்பு, திமுகவினர் குண்டுக்கட்டாக வெளியேற்றம், எதிர்க்கட்சித் தலைவர் ஸ்டாலினின் சட்டை கிழிப்பு, காங்கிரஸ் வெளிநடப்பு. இப்படியான சூழலில் எதிர்க்கட்சி உறுப்பினர் எவருமே இல்லாத போது நடத்தப்பட்ட நம்பிக்கை வாக்கெடுப்பில் 122 உறுப்பினர்களின் ஆதரவுடன் தப்பிப்பிழைத்தது edapaadi palanisamy தலைமையிலான அரசு. அமளிதுமளிகளுக்கு இடையே ஒரு வழியாக தமிழக அரசியல் குழப்பத்திற்கு அரசியல் அமைப்பு சட்ட ரீதியாக ஒரு தீர்வு கிடைத்திருக்கிறது. ஆனால் இந்த சனிக்கிழமை நிகழ்வுகள் எதுவுமே சாதாரணமானது அல்ல. அவை முன்னெழுப்பும் கேள்விகளும் விடை தேட வேண்டியதும் இங்கே அவசியமாகிறது. கூவத்தூர் விடுதியில் 10 நாட்களுக்கு மேலாக அதிமுக எம்எல்ஏக்கள் தங்க வைக்கப்பட்டனர். மிக பலத்த பாதுகாப்புக்கிடையே அவர்கள் வைக்கப்பட்டிருந்தது அங்கிருந்து தப்பி வந்தவரின் மூலம் அறியலாம். நிலைமை அப்படி இருக்க தங்களுக்கு எதிர்காலத்தில் உரிய பாதுகாப்பு இல்லை என்பதால் வேறு வழியின்றி edapaadi palanisamy அரசுக்கு ஆதரவாக வாக்களித்தார்களா? மக்களின் மனநிலையும் மக்களின் விருப்பமும் வேறு மாதிரி இருப்பது தெளிவாக தெரிய வந்த போதும் தங்களுக்கு வாக்களித்த மக்களின் விருப்பத்தை கேட்காமல், கேட்க விடாமல் சட்டமன்ற உறுப்பினர்கள் நம்பிக்கை வாக்கெடுப்பில் எழுந்து நின்று ஆதரவு அளித்ததன் பின்னணியில் சீக்களும் ஜீக்களும் கொட்டப்பட்டிருப்பதாக மக்கள் பரவலாக பேசிக்கொள்கிறார்களே, அதுதான் உண்மையா? சட்டப்பேரவையில் ரகசிய வாக்கெடுப்பு நடத்தப்பட்டிருந்தால் தங்களின் பாதுகாப்பை உறுதி செய்து கொண்டு மக்களின் விருப்பத்தை பதிவு செய்யும் வகையிலும் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்கள் மனசாட்சிப்படி வாக்களித்திருப்பார்களா? சட்டப்பேரவையில் நடுநிலையுடன் செயல்பட வேண்டிய பேரவைத் தலைவர் தனபால் தற்போதைய அரசியல் சூழலை கருத்தில் கொண்டு ரகசிய வாக்கெடுப்பு நடத்த முடிவெடுக்காமல் வெளிப்படையான முறையை பின்பற்றுவதில் உறுதியாக இருந்தது. அதை நடத்தியதன் பின்னணியில் எந்த மாதிரியான நடுநிலை ஒளிந்திருக்கிறது? இந்த டிஜிட்டல் யுகத்திலும் சட்டப்பேரவை நிகழ்வுகளை நேரலையில் காணும் வாய்ப்பை மக்களுக்கு தமிழக அரசு மறுப்பதும், ஒட்டுமொத்த நடவடிக்கைகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்சிகளை மட்டும் நறுக்கி அவற்றை ஊடகங்களுக்கு கொடுப்பதும் சந்தேகத்தை இன்னும் அதிக அளவில் வலுக்க வைக்கிறது தானே. ஆரம்பத்திலிருந்தே OPS அணிக்கும் சசிகலா அணிக்கும் இடையே இருப்பது உட்கட்சி பூசல் என்ற ரீதியிலாகவே இந்த அரசியல் குழப்ப பிரச்சனையை கவனித்து வந்த திமுக சட்டப்பேரவையில் வாக்கெடுப்பின் போது வெகுண்டெழுந்தது பார்க்க முடிந்தது. இந்த பிரச்சனையை கிளப்பிய OPS அணியினர் ஒரு பக்கம் ஓய்ந்து ஒதுங்கி இருக்க, திமுகவினர் ரகளையில் ஈடுபட்டதன் பின்னணியில் இருப்பது ஜனநாயகத்தை உண்மையாகவே மீட்பதற்கான அக்கறையா அல்லது இதை கடைசி வாய்ப்பாக கருதி அதை பயன்படுத்த காட்டிய முனைப்பா? சட்டப்பேரவையில் ரகசிய வாக்கெடுப்பு என்ற தங்களது கோரிக்கைகள் ஈடேறாது என்பதை உறுதி செய்து கொண்டு அங்கு களேபரம் நடத்திய திமுகவினர் குண்டுக்கட்டாக வெளியேற்றப்பட்டனர். எதிர்க்கட்சி தலைவரும் திமுக செயல் தலைவருமான ஸ்டாலின் தனது சட்டைகள் கிழிந்தபடி வெளியேறினார். தங்களை உதைத்து சட்டைகள் கிழிக்கப்பட்டதாக ஊடகங்களிடம் காட்டமாக தகவல் சொன்னார். அத்துடன் அங்கே குழுமியிருந்த புகைப்பட நிருபர்களுக்கு தானாக முன்வந்து போஸ் கொடுத்தார். அது நெட்டில் மீம்களுக்கு தீனி போடவா அல்லது ஊடகங்களின் கவனம் ஈர்க்கவா அல்லது மக்களின் பார்வையை தன் பக்கம் முற்றிலும் ஈர்க்கவா?
ஆளுநரிடம் புகார் அளித்த கையோடு மெரினாவில் உள்ள காந்தி சிலை முன்பு ஸ்டாலின் தன் கட்சி எம்எல்ஏக்களுடன் உண்ணாவிரத போராட்டம் இருந்து போலீசாரால் கைது செய்யப்பட்டு வீராவேசமாக பேசிச் சென்றதன் பின்னணியிலும் குடிமக்கள் மற்றும் ஜனநாயகத்தின் மீதான அக்கறையால் விளைந்ததுதானா அல்லது தான் ஒரு செயல்புரியும் தலைவர் என்பதை நிரூபிக்கவா? நம்பிக்கை வாக்கெடுப்பு நடந்தபின் பேரவைத் தலைவர் தனபால் கூறியவற்றில் ஒரு விஷயம் மிக முக்கியமானது. திமுக உறுப்பினர்கள் தனிப்பட்ட முறையில் என் மீது தாக்குதலை நடத்தியிருந்தால் கூட கவலைப்பட்டிருக்க மாட்டேன். பேரவைத் தலைவர் என்ற முறையில் நான் பணியாற்றும் போது அந்த பதவிக்கு மரியாதை தராமல் நான் சார்ந்த சமுதாயத்தை இழிவுபடுத்தும் விதமாக அவர்கள் நடந்து கொண்டது அவர்கள் திட்டமிட்டு நடத்திய நாடகமாகவே கருதுகிறேன். ஒடுக்கப்பட்ட ஆதிதிராவிட இன மக்களை அடக்கிவிடலாம், இந்த சமூகம் வளரக்கூடாது என நினைத்து திமுகவினர் செயல்பட்டு இருப்பாராயின் உண்மையில் நான் சார்ந்துள்ள சமுதாயத்தின் சார்பில் தனபால் என்னும் தனிமனிதனாக அதை என்றென்றும் எதிர்க்க கடமைப்பட்டிருக்கிறேன். சுதந்திரம் பெற்று 69 ஆண்டுகளுக்கு பின்னும் இந்த சமூகம் முன்னுக்கு வரக்கூடாது, இந்த சமுதாயத்தில் இருப்பவர்கள் யாரும் உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடாது என்ற எண்ண ஓட்டத்தின் வெளிப்படையாகவே இங்கே நடைபெற்ற குழப்பத்தை கருதுகிறேன் என்று கூறியிருப்பதற்கு பின்னால் ஒளிந்திருப்பது உண்மையான வேதனையா அல்லது ஒட்டுமொத்த குழப்படிகளையும் மறைப்பதற்காக உதிர்க்கப்பட்ட திசை திருப்பும் நாடக வசனமா? முதல்வர் edapaadi palanisamy பெரும்பான்மை பலத்தை நிரூபித்த பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம், தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவ்வும், மீண்டும் தர்மமே வெல்லும், ஆனால் மீண்டும் தர்மம் வெல்ல கால அவகாசம் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு போனார். அந்த கால அவகாசம் எவ்வளவு, அதற்கு உறுதுணையாக இருக்கப் போவது யார்? அதிமுக அரசை கலைக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் திமுக செயல்பட்டது. அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்கள் திமுகவுடன் ஐக்கியமாகிவிட்டனர். அதிமுகவை அழிக்க முற்பட்டவர்கள் முகத்திரை கிழிக்கப்பட்டுள்ளது என்று கூறியிருக்கிறார் பெரும்பான்மை பலத்தை நிரூபித்துள்ள முதல்வர் edapaadi palanisamy. அத்துடன் தமிழக மக்கள் அனைவரும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் உள்ளனர் என்றும் தெரிவித்திருக்கிறார். அது எந்த அளவுக்கு உண்மை? இனி அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலாவின் குடும்ப அதிகார மையத்தில் உள்ளோரின் கண் அசைவுகளுக்கு பணியாற்றாமல் தமிழக மக்களின் நலனுக்காக தன்னிச்சையாக செயல்படுவாரா பழனிசாமி? சட்டமன்றத்தில் அமளிதுமளிகளுக்கு இடையே வென்றுவிட்ட அவரால் மக்கள் மன்றத்தில் ஜெயிக்க முடியுமா? காத்திருந்து காத்திருந்து காலங்களை தொலைத்த தமிழர்கள் இதற்கு எவ்வளவு காலம் காத்திருக்க வேண்டியிருக்கும்? கடந்த சில நாட்களாக நிமிடத்திற்கு நிமிடம் பிரேக்கிங் நியூஸ் ஒலி மக்களின் காதுகளில் ரீங்காரமிட காரணமாகவும் உள்ளரசியல் வேலைகளை பார்த்தும் காலதாமதத்திற்கு வித்திட்டிருக்கிறது பாஜக என்ற குற்றச்சாட்டுகள் பரவலாக இருந்ததே. இப்போது நிலை என்ன? edapaadi palanisamy அரசு வெற்றி பெற்றிருப்பது பாஜகவுக்கு வெற்றியா தோல்வியா? இதில் ஒளிந்திருக்கும் அரசியலையும் உற்று நோக்க வேண்டியது அவசியம் அல்லவா? சசிகலாவின் சபதத்தை நிறைவேற்றியுள்ளோம், ஜெயலலிதா அரசை மீண்டும் தமிழகத்தில் கொண்டு வந்து வெற்றி பெற்றுள்ளோம் என்று பெருமிதம் பொங்க சொல்லியிருக்கிறார் அதிமுக துணை பொதுச் செயலாளராக சமீபத்தில் நியமிக்கப்பட்ட டிடிவி தினகரன். அம்மாவின் வெற்றி, சின்னம்மாவின் தியாகம், கழக ஆட்சி அமைந்தது என்று தன் அதிகாரப்பூர்வ சமூக வலைதள பக்கத்தில் கவர் போட்டோவை அலங்காரத்துடன் வைத்திருக்கிறது அதிமுக. அமைந்திருப்பது கழக ஆட்சியா அல்லது சிறையில் இருக்கும் சசிகலாவின் வழிகாட்டுதலுடன் தினகரன் கண்காணிப்பில் தொடரப்போகும் நிழல் ஆட்சியா? சசிகலா முதல்வராக பொறுப்பேற்க போகிறார் என்றதும் தமிழக மக்கள் கொந்தளித்தது தெளிவு. அவர்களிடமிருந்து பிரிந்து வந்த OPSக்கு மக்கள் மத்தியில் எழுந்த ஆதரவே இதற்கு சான்று. ஆனால் சொத்து குவிப்பு வழக்கில் சசிகலா சிறையில் அடைக்கப்பட்டவுடன் OPSக்கு இருந்து வந்த மக்களின் ஆதரவு அலை என்ன ஆனது? சசிகலாவை தவிர வேறு யார் முதல்வராக வந்தாலும் கவலை இல்லை என்ற மனோபாவம் மக்களுக்கு வந்துவிட்டதை இது காட்டுகிறதா? அல்லது மக்களின் எதிர்ப்பு நிலையை ஊடகங்கள் வெளிக்காட்டாமல் மழுப்பிவிட்டதா? இங்கே இன்னொரு சந்தேக கேள்வியும் எழுகிறது. ஜெயலலிதாவால் எப்போதோ நீக்கப்பட்ட தினகரன் சசிகலா சிறை சென்றவுடன் அதிமுகவை ஒட்டுமொத்தமாக கட்டுப்படுத்தும் வகையிலான பொறுப்பில் அமர்த்தப்படுகிறார். இதன் மூலம் சசிகலா குடும்பம்தான் இனியும் பின்னால் இருந்து அதிமுகவை இயக்கப் போகிறது என்ற நிதர்சனத்தை சாமானிய மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கு அனைத்து ஊடக நிறுவனங்களும் கண்டுகொள்ளாமல் மறுத்துவிட்டனவா? ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்கு பிறகு அரசியல் ரீதியில் மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்பட்டிருப்பது தெளிவு. ஆனால் ஒட்டுமொத்தமாக அனைத்து மக்களுமே இதில் ஈடுபாடு காட்டுவதில்லை என்பதையும் இப்போது மறுக்க முடியாது. தான் உண்டு தன் வேலை உண்டு என்று போகும் பொதுவான மனநிலையில் இன்னமும் பெரிய அளவில் மாற்றம் வரவில்லை. ஜனநாயகத்தில் நிகழ்த்தப்படும் அநியாயங்களை வெறுமனே வேடிக்கை பார்ப்பதும் கலாய்ப்பதும் சிரிப்பதும் மட்டுமே போதுமானது அல்ல. மற்றவர்கள் வீழ்த்தப்படுவதை வேடிக்கை பார்க்கும் ஒருவருக்கும் ஒரு நாள் பாதிப்பு நேரிடும் சாத்தியம் உண்டு. அப்போது அந்த ஒருவரை காப்பாற்ற யாருமே இருக்க மாட்டார்கள். அந்த ஒருவர் நாமாகவும் இருக்கலாம் தானே. சிட்டிசன்களும் நெட்டிசன்களும் மிக சாதாரணமாக எழுப்பப்படும் இந்த கேள்விகளுக்கான பதில்களை நம்மில் தேடிக்கொண்டு விவாதித்து விழிப்புணர்வோடு இருப்பதுதான் நம் எதிர்கால தற்காப்பு நடவடிக்கைக்கு உதவும் என்பது சரிதானே? இதுபோன்ற மேலும் பல கேள்விகளுக்கும் தகவல்களுக்கும் BioScope சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.